நல்ல வேலை, அவன் மாட்டிக்கிட்டான். நீ போ.
எங்களை ஒண்ணு நீ ஏமாற்ற முடியாது. உன் பேர் என்ன? ஏய், மரியாதையா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. உன் பேர் என்ன? ஏய், சொல்றியா இல்லையா?
பயக்கர நாக்க துண்டாக்கியிருக்காங்க. ஓஹோ, பிடிபட்டா எங்க இவன் தங்களுடைய ரகசியங்களை எல்லாம் சொல்லிடுவான்னு பயந்து முன் யோசனையோட இவனை ஊமையாக்கியிருக்காங்க. இதுல இருந்து அவங்க எதையும் திட்டம் போட்டு செய்யற புத்திசாலிங்கன்னு தெரியும். சரி, இவன் லாக்கப்ல வைக்க.
ஒன்னாட் ஃபோர் இவனை லாக்கப்ல வை.
இவன் பிடிபட்ட அந்த மணியாத்துக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுல தான் அவங்களும் இருப்பாங்களோ நான் சந்தேகப்பட்டேன்.
எனக்கும் அதே சந்தேகம் தான் சார். ஏன்னா சிங்காரத்தோப்புன்னு சொல்லப்படுகிற அந்த காட்டு பகுதி ரொம்ப அடர்த்தியானது. ஒருத்தன் உள்ள நுழைஞ்சா சாமான்யமா அவனை கண்டுபிடிக்க முடியாது.
ம் சரி, நான் வரேன். வாங்க வாங்க சார், வாங்க. ஐயா, நீங்க தான் இந்த விடுதியை கவனிச்சுக்கிறீங்க?
ஆமாய்யா.
ஏதாவது காலி இருக்கா இடம்?
இருக்குங்க ஐயா. எத்தனை நாளைக்கு தங்க போறீங்க?
நான் வந்த வேலை முடிகிற வரைக்கும்.
அப்படிங்களா?
என்ன எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல, இந்த பயங்கரமான இடத்துல இவ்வளவு தைரியமா தங்க வந்திருக்கீங்களே, அதை பத்தி ஆச்சரியப்படுறேன்.
ஏன் இந்த இடத்துல அப்படி என்ன பயம்?
அதை ஏன் கேக்குறீங்க? இத சுத்திலும் உள்ள காட்டுல ஐயோ, அது இருந்தாலும் பரவாயில்லையே, கொலைக்காரனுங்க கொள்ளைக்காரனுங்க இந்த காட்டுல நிறைய இருக்கிறானுங்க.
கொடிய மிருகங்கள் இருக்கா?
அதனாலதான் இங்க யாரு வந்தாலும் அதிக நாள் தங்குறதே இல்லைங்க.
உங்க பேர் என்ன?
ராமையன்.
ராமையா. யார் நீ?
யாருன்னு கேக்குற ஒரு ஆளு எந்த படகு திருடிட்டு போதோ அந்த படகுக்கு சொந்தக்காரி.
ஆரம்பமே ட்விஸ்டா இருக்கே. ஆமா, என் முதுகுல ஏன் கல்லால் அடிச்ச?
என் அனுமதி இல்லாம படகை ஏன் எடுத்த?
அட, உன் படகுன்னு எனக்கு தெரியாது.
ஓமதுன்னு எனக்கும் தெரியாது.
சொல்லாதவளா இருப்ப போல் இருக்க.
நீ போக்கிரியா இருப்ப போல் இருக்க.
சரி, அக்கறை வரைக்கும் கொஞ்சம் படகு எடுத்துட்டு போய் திரும்ப கொண்டாந்து சேர்த்துறேன்.
யோ, லைசன்ஸ் எடுத்திருக்கியா?
எதுக்கு?
படகு ஓட்ட.
ஓஹோ, ஆ, நீ லைசன்ஸ் எடுத்திருக்கியா?
எதுக்கு
கேட்ட பெல்ட்டுக்கு.
கேட்டா போல்ட்டுக்கு லைசன்ஸா? பெரிய பெரிய போலீஸ்காரங்க கூட இந்த பொண்ணுகிட்ட இப்படி கேட்டது இல்லையா? நீ சாதாரணமா கேட்டுட்டேன். வளைச்சு போ.
ஓஹோ, உன் பேர் பொன்னியா? பொன்னி. ம்,
ஐயய்ய, என்னையா இப்படி பாக்குற? சே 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 சே,
ஒரு வழியா கொண்டாந்து சேர்ந்துட்ட. இந்தா ரூபா.
என்னது? எதுக்கு
படகுல கொண்டாந்தியில அதுக்கு கூலி வேண்டாம்.
படகுல கொண்டாந்து கூலியா?
ம்,
எவ்வளோ?
அஞ்சு ரூபா.
ம், சரி, வெள்ளிக்கிழமை வரலட்சுமி வேண்டாம் சொல்லுவானே.
மாமா என்ன இது, கொஞ்சம் குறி தவறுந்தா இப்படிதான் சொல்றதா?
இது வரைக்கும் என் குறி தவறுனதில்ல. யாருவே?
நானே சொல்றேன். நான் காட்டிலாக்காவை சேர்ந்த ஒரு ஆபீசர், தாவர ஆராய்ச்சிக்காக வந்திருக்கேன்.
எந்த ஆபீசரா இருந்தாலும் என் பர்மிஷன் இல்லாம உள்ள வந்து இருக்க கூடாது. போயிடு மரியாதையா.
மாமா
பேசாம போ.
மிஸ்டர், துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருக்கா?
இதை கேட்கறதுக்கு உனக்கு லைசன்ஸ் இருக்கா?
லைசன்ஸ் இல்லாம
பொய்யா பொய்யா
துப்பாக்கி வச்சிருக்க
பெரிய வம்பு பிடிச்சா போட்டு
ஆபீசரா? ஆபீசர்.
ஏன் சார் அவனை விட்டுட்டீங்க?
ஏ
அன்னைக்கு ராத்திரி நம்மள போலீஸ் விரட்டிட்டு வந்துச்சே, அங்க இவனை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம்.
நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
யோ வாயா சீக்கிரம். நல்ல ஆளுயா மாமா, பொல்லாத ஒரு குறி வச்சாருன்னா அவ்வளவுதான். யோ உங்க கூட போய் சரியா வந்து ஏறு.
ஏ பொம்பளை வாங்க.
என்ன
சந்தா கட்டினியா?
கட்டின பேர பானுமதி.
என்ன பேரு? பானுமதி. ஏ பானுமதி, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆயிரத்தி
ஆயிருச்சா? புருஷன் எங்க?
ஓடிட்டான்.
புருஷன் ஓடி போட்டானா? நீ ஓடலையா? பின்னால குழந்தைங்க இருக்குதா?
குழந்தைங்குது
எத்தனை குழந்தைங்க?
முப்பத்தி ரெண்டு.
பல்லா குழந்தைங்களா?
இல்ல போயிருந்தீங்க.
குழந்தைங்களா அவ்வளவு இருக்குதா? ஆமா, எல்லாத்துக்கும் சோறு போடுறியா?
இல்ல இல்ல மிரட்டு பண்ணாது.
மரட்டு புண்ணாக்கு போடுறியா? ஆமா, குழந்தைங்களா உயிரோடு இருக்குதா?
ஒண்ணுன்னா போயிருந்தது.
புண்ணாக்கு நிறுத்தாத, உன்னனாவே போட்டோம், ஒரேடியா போயிட போகுது. பொம்பளை பல்ல காமிக்காத. பஜா மேல போதே. யாரு வாங்க. மொத்தம் எத்தனை எலும்புங்க அதுக்கு? தொண்ணூத்தி ஒன்பது. கொஞ்சம் ஏமாந்தா என்ன ஆகும்? ஒண்ணு ரெண்டு குறையும், உயிர் போகாது, கைகால் தான் உடையும். குழந்தைய பார்த்து கொஞ்சம். வா வா வா. ஐயோ ஐயோ இலே பல இலே இலே வாக்கியக்காரா வாடா. ஏடா நாங்க மாட்டிட்டு முடிக்கிறோங்க. பலே பலே. ஐயோ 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 இருங்கடா இருங்க. ஐயோ ஐயோ ஏன்டா வளையத்துல மாட்டி இருக்கிற சமயமா பார்த்து எல்லா பயிரமா அமைக்கி சாகடிக்க பாக்குறீங்களா? இல்ல கயிறு இதெல்லாம் கொண்டு போட்டு ரெண்டு பக்கம் கட்டி இழுங்கடா. இழுங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் கைத்துக்குள்ள மாட்டிட்டு முடிக்கிறோம், மூணாவதா நீ வேற உள்ள வரியா? கழுத்துக்கு போடுறியா? இருக்கிற அடா, எனக்கு அப்புறம் நீ மாஸ்டர் வரலான்னு பாக்குறியா? தோலுக்கு போடா தரல. ஐயோ ஐயோ நீ கால எது?
ஐயோ, எங்க அப்பா அம்மா தேடுவாங்க, உங்க அப்பா அம்மா தேடுவாங்க.
டேய் பாதி வித்தியாலியா போலான்னு பாக்குறியா? இதுக்கு தாண்டா அனாதை பசங்களா சர்க்கஸ் கம்பெனிக்கு வாங்கடான்னு சொன்னேன். டேய் இல்லடா. ஐயோ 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 ஐயோ. டேடா டேய், ஐயோ யாரா நான் காலை பிடிக்கிறான்? இல்லடா என் கதி அவ்வளவுதானா? இனிமே நான் ஒண்டியா ஒண்ணுமே செய்ய முடியாதா? ஐயோ
சார், நான் வீட்டுக்கு போறேன் சார்.
நானா நம்படா, ஏன்டா பிரிக்கிற? இழுத்தறிக்கிறாண்டா. ஐயோ பாருங்களா, என்னடா இது குருவ சிஷ்யனி ஒரே வளையத்துல போட்டு வித்தியாசம் எல்லாம் பழக வைக்கிறீங்க.
ஏ ஜிம்மி, ஏ ஜிம்மி, என்ன இந்த கலாட்டா?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இந்த தருதல பையன் இருக்கான் பாரு, இந்த சர்க்கஸ் விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கிறோம். முடிவு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
ஐயோ ராமா, இந்த சர்க்கஸ் பைத்தியம் உன்னை விட்டு என்னைக்கு தான் ஒழிய போதோ தெரியல.
நாயே நாயே தருதல நாயே, சோறு திங்க வாடான்னா வயிறு வெடிக்க திருட்டு வந்து என் உயிர் எடுக்கிறான். முடியலடா.
ஆமா, நீ வெளிய வாய முதல்ல.
நான் எப்படி வரேன்? நான் தான் எக்கச்சக்கமா இருக்கிறேன்.
ஆஹா, சரி, நீ வெளிய வரதுக்கு ஒரு வழி பண்றேனா இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்களை எல்லாம் கெடுக்காம இருப்பியா?
ஐயோ நான் முயற்சி பண்றேன்.
என்னது?
முயற்சி பண்றேன்.
என்ன முயற்சி பண்ற?
இல்ல வர்றேன், எப்படியோ நான் வெளியே வந்தா போதும்.
ஆ, இது அப்படியே.
ஐயோ எல்லாம் என்னடியா?
ஏ பசங்களா, இழுத்து சத்தம் போடக்கூடாது.
இல்ல ஐயோ அம்மா.
ஆமா, பிச்சு போட்டு. ம், ரெடியா? ஒண்ணு, ரெண்டு, மூணு. ஐயோ, ஆமா, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
ரிங் மாஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், இப்ப பெண்டாயி நிக்கிறோம்.
அதனால ரிங்குல பூந்தோம்,
வேற நில்றோம்.
ஐயோ, உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கு.
என்னை பாத்தி இவ்வளவு பரிதாபப்படுற இல்ல, அருதாபப்படுற இல்ல, நீ ஏன் எங்க மாமா கிட்ட இதை பத்தி சொல்ல மாட்டேங்கிற? அவர்கிட்ட மாத்திரம் ஒரு தடவை சரின்னு சொல்ல சொல்லு. அவர் மூடின சர்க்கஸ் கம்பெனியை நான் திறந்து புதுமை நிறைந்த பொன்னி சர்க்கஸ் உன் பேர்ல கம்பெனி ஜோக்கா நடத்துறேன்.
அதான் அவரே வராரு, அங்கேயே கேளு.
மாஸ்டர் தருதல சரின்னு சொல்ற வரையும் வேண்டாம்னு சொல்ல போறது வெறப்பு. வாங்க மாஸ்டர். ஐயோ நான் மூஞ்சி முகரி.
என்னடா இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
சர்க்கஸ் கத்துக்கிறோம்.
சர்க்கஸா? யாருகிட்ட கத்துக்கிற? எவனுக்கு ஒழுங்கா தெரியும்?
இதான் எங்க குருநாதர்.
இவனா? சரிதான், ஃபிட்ஸ் வியாதி வந்திருக்கு இப்பதான் அவனுக்கு. குரங்காட்டம் சொல்லி கொடுப்பான். போடா. டே தனாத பையன் அவனை பசங்களெல்லாம் குட்டி சவராக்குது. இதான வேலை உனக்கு?
என்னன்னா மாஸ்டர் திடீர்னு சர்க்கஸ் கம்பெனியை மூடிட்டு வேற என்னமோ தொழில் இறங்கிட்டீங்க. கம்பெனி வச்சு நீங்க நடத்தும் போது நல்லா காமா பயில்வான் மாதிரி இருந்தேன், இப்ப சாமா பாகவதர் மாதிரி நிக்கிறேன்.
என்ன செய்ய சொல்ற? எல்லா பயல்களும் புழைக்க கத்துக்கிட்டவனுங்க. நீ அனாதை பயமாவன் உனக்கு சோத்தை போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். நீ என்னடான்னா ஊர்ல இருக்கிற பசங்களெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்க.
மாஸ்டர் ஒண்ணு மாத்திரம் சொல்லுவேன், வாழ்ந்தா சர்க்கஸ்ல வாழணும், இல்லைன்னா பார்லயே விழுந்து சாவணும். இதுதான் என் லட்சியம்.
உன் லட்சியத்தை தடுக்க என்னால முடியாதுடா. அதோ பார் இருக்கு பார், நான் போன ஒரு பாடு விழுந்து சாவு. ஆமா,
இந்த பொண்ணு என்ன முள்ளு செடி கூட அழைச்சிக்கிட்டு போற?
சிரிப்பு என்ன வேண்டியிருக்கு? சிரிப்பு கொஞ்சம் உதவி செய்யக்கூடாதா?
நீ அப்படி கேட்க கூடாதான்னு தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இருமா.
ஐயோ மாமா வர்றார்.
காதல் பரிசு.
ஜிம்மி, என்ன இன்னைக்கு ஒண்ணும் சர்க்கஸ் விளையாட்டு இல்லையா?
ஆமா, இன்னைக்கு உனக்கு ஒண்ணு போட்டு விளையாட்டு இல்லையா?
போட்டு விளையாட்டா? என்ன உளற?
நான் ஏன் உளறேன்? நான் என்ன காதலா பண்றேன்?
ஜிம்மி, உனக்கு விஷயம் தெரியுமா?
தெரிஞ்சனால தானே சொல்றேன்.
வந்து மாமா கிட்ட உனக்கு சர்க்கஸ் கம்பெனி வச்சு கொடுக்க சொல்லிட்டேன்.
யார் உன் மாமங்கிட்டியா?
ஆமா,
சீ, அந்த ஆள் மூஞ்சியை பார்த்தாலே தெரியல. அதனால இந்த சர்க்கஸ் கம்பெனி வச்சு கொடுக்குற மாதிரியா இருக்கு. ஏமாத்துறதுக்குன்னே பிறந்த ஆளாச்சே. பாரு பொன்னி, நீ எனக்கு சர்க்கஸ் கம்பெனி வச்சு தரேன்னு சொல்லு. இந்த அஞ்சு ரூபா நோட்டை பத்தி ஏது இந்த நோட்டு கீழே கிடைச்சதா?
இது இது வந்து ஆமா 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 இல்ல
உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது கீழே போட்டு போனாங்களா? உனக்குன்னே போட்டு போனாங்களா? நீ அதை திருப்பி கொடுக்க போறியா? ஏன் கத்துற ஏன் கத்துற? இந்த மாதிரி இந்த நோட்டு போட்டு எல்லாத்த பத்தி அப்புறம் நான் ஆராய்ச்சி பண்ணிடுவேன். நீ மாத்திரம் எனக்கு சர்க்கஸ் கம்பெனி வச்சு கொடுக்கலன்னா என்ன?
வச்சு கொடுக்க.
பாட்டி
பாட்டி, ஜிம்மி சர்க்கஸ் பார்க்க கூப்பிடுது, வாங்க சீக்கிரம்.
சொல்ல மாட்டேன். சர்க்கஸ் கம்பெனி வச்சு சரியா? நீ எந்த வாய்
அப்பா எவ்வளவு டிஃபன் அப்பா.
வேணும், இதையும் சாப்பிடப்பா.
என்னால முடியாதப்பா.
ஏ முடியாதா? இதையும் சாப்பிடப்பான்னு சொல்லி சொன்னா
ஐயோ வயிறு வெடிச்சிடப்பா, ஹவுஸ் ஃபுல்லு.
ஓட்டேனா பாரு, இதையும் சாப்பிட்டா தான் விடுவேன். சாப்பிடுறான்னா சாப்பிடுறேன்.
ஏண்டா ரகு, ஆமா இந்த கட்டாயப்படுத்துற குணம் உன்னை விட்டு இன்னும் போகலையே.
ஏய் வேணும், வேற எதுல இல்லைனாலும் கல்யாணம் சாப்பாடு இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் யாரையும் கட்டாயப்படுத்தாம இருக்கப்படாதப்பா.
மாலா, கேட்டியாமா அண்ணன் சொல்றத?
கேட்டேன். சாப்பாட்டுக்கு எங்க அண்ணா உங்களை கட்டாயப்படுத்துறாரு.
அப்போ உன்னை கல்யாணத்துக்கு கட்டாயப்படுத்துறானா?
கரெக்டா சொன்னீங்க.
இன்னைக்கா நேத்தைக்கா? இருபது வருஷமா எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து இவனுக்கு தெரியும் எனக்கு. அப்ப இவனுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
கட்டாய சித்தன். எப்படி? கம்பல்சரி ஹோம்ஒர்க்கு, கம்பல்சரி கேம்ஸ் எல்லாத்துலயும் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாள் நடிப்பாங்க.
அண்ணா, அண்ணா, இன்னைக்கு என் சிநேகிதி ஒருத்திக்கு வளக்காப்பு போடுறாங்க.
என்னம்மா? சரி,
நான் போயிட்டு வந்துடுறேன் அண்ணா.
என்னம்மா இது? இவ்வளவு காலமா வராத விருந்தாளி இப்ப வந்திருக்கா? அவனை இன்னும் கட்டாயப்படுத்தி உபச்சரிக்கணும்.
அப்பா கட்டாயம் அதை சொல்லி மாலா நிறுத்துறாத. கட்டாயப்படுத்தாம போயிட்டு வர சொல்லு. மாலா போயிட்டு
இவனே சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன? போயிட்டு சீக்கிரமா வாம்மா.
ஓ எஸ்.
ஏய் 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 இதுக்கே இப்படி சலிச்சுக்கிற?
வேணும், என் தங்கையை பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்னடா நினைக்கிறது? ரொம்ப நல்ல பொண்ணு, அவ்வளவுதான்.
அது எனக்கு நேரம் ஆயிடுச்சு, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வரட்டுமா?
சரி சரி வேணும், மறுமுறை அவசியம் வரணும்.
கண்டிப்பா வரேன்.
இந்த நட்பு உறவா மாறணும். இவ்வளவு காலமா நண்பனா இருக்கிற வேணும் மைத்துனா மாறினா?
என் விருப்பமும் அதுதான், நிறைவேறுமா? நீங்க என்ன கல்யாணம் செய்துக்குவீங்களா? நம்பலாமா? எதுக்கு எடுத்தாலும் ஊந்தானா? இப்ப இந்த ஊ நிறுத்திட்டு வாய் திறந்து பேச போறீங்களா இல்லையா?
என் மேல கோபமா?
ஆமா.
உண்மையாகவா?
ம்.
ம்.
பாருங்க மாமா என்ன அடிக்க வருது.
அடிக்க வர்றாங்க.
என்னடா இது, கை நீட்டுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துடுச்சா?
பின்ன என்ன அக்கா, மாமன் என்ன மரியாதை இல்லாம கண்ணா பின்னான்னு பேசுது, எனக்கு ரோஷம் வராது, நான் கட்டிக்க போறேன்ல.
ஆமா, கட்டிக்கு போறாரு காவி துணிய.
பாத்தியா காவி துணியா என்ன சன்னியாசியா போன்னு சொல்லுது. நீ கொடுக்கிற செல்லம் அக்கா.
செல்லம் கொடுக்காம என்னப்பா செய்யறது? எங்க அக்கா பொன்னிய பெத்துட்டு பிரசவ வரையிலே கண்ணை மூடிடுச்சு. அக்கா இறந்த உடனே அதே இயக்கத்துல அத்தானும் இறந்துட்டாரு. பிறந்த உடனே அனாதை ஆயிட்ட பொன்னி எடுத்து வளர்க்கறதுக்காக என் வாழ்க்கையே தியாகம் பண்ண வேண்டியிருந்தது. அப்படியே ஆயிடுச்சு.
பொண்ணு என்ன அம்மானு கூப்பிடுறாள தவிர பார்க்க போனா அவளுக்கு நான் சின்ன மகன். இருந்தாலும் அவளுக்காக இந்த உயிரையே வச்சிருக்க.
நீ வெறும் உயிரை வச்சுக்கிட்டு இருக்க, நான் ஆசையோட சேர்த்துல உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு பணமும் சேர்த்து வச்சிருக்கேன், நீ தேதி வைக்க மாட்டேன்றியே.
இப்படி எல்லாம் பேச தெரிஞ்ச உனக்கு பொண்ணுகிட்ட பக்குவமா நடந்துக்கும் தெரியணும். இந்த பாரு, கண்ட பசங்க கூட சுத்துறது, ஊர் வம்புக்கு போறது, இதெல்லாம் நிறுத்திட்டீன்னா நாளைக்கே உனக்கு பொண்ணிய கல்யாணம் செய்து வைக்கிறேன்.
என்ன அக்கா சீர்திருத்தவாதி நடையில மேடையில பேசுற மாதிரி பேசுற? நீ கல்யாணத்தை செஞ்சு வை, நான் திருந்துறேன்.
முதல்ல நீ திருந்து.
வாலிப வயசுல எவன் திருந்துவான்? உன்ன மாதிரி வயசாயிட்டா ஒருவேளை திருந்துறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
அடுத்தது கத்தி வீச்சு, கவனம் தவறாதீர்கள்.
யோ ரிங் மாஸ்டர், என்ன ஏமாத்துற?
என்னடா ஏமாத்துறாங்க?
கத்தி அடிச்சுட்டு அப்புறம் பொம்மையை மாட்டுறியா? முதல்ல பொம்மையை வச்சுட்டு அப்புறம் கத்தி அடி.
ஏடா படுத்துட்டு போத்திட்டானா போத்திட்டு படுத்தானா?
யோ முதல்ல ஒழுங்கா வித்தையை செய்யா.
இது என்னடா இது? இதெல்லாம் எனக்கு தலையில் போடண்டா. டாய் விலகடா, நெஞ்ச காமிங்க.
அங்கடிப்பா இங்க என்ன
சந்தா கட்டியா?
கட்டல?
இல்ல இல்ல, அந்த பேச்சு வேற.
யோ யோ, தூங்குறதுக்கு உனக்கு வேற இடம் கிடைக்கல, பாதையில வந்து படுத்துக்கிட்டு இருக்கியே. ஐயோ பாவம், ராத்திரி நல்லா குளிர் போல் இருக்கு, இலதழையெல்லாம் போட்டுட்டு ஐயா சுகமா தூங்குறாரு. எந்திரியா, பொழுது விடிஞ்சு போச்சு, வெயில் உடம்புல வரைக்கல. என்ன முணங்குற, என்னாச்சு? இந்த ஐயோ, அட அஞ்சு ரூபா என்ன இது? என்னய்யா ரத்தம்? யாராவது அடிச்சுட்டாங்களா?
ஆமா,
அம்மா சொன்னபடி கேட்டா இதெல்லாம் ஏன் நடக்கும்? கொஞ்சம் திரும்ப. பரவாயில்ல, பயப்படும்படியா ஒண்ணும் இல்ல.
இது நீ கண்டுபிடிச்ச ஸ்டெத்தஸ்கோப்பா?
எந்த கோப்பம்? இங்க ஒரு டாக்டர் வந்தாரு, அவர் இப்படித்தான் செஞ்சார். ஏன் அஞ்சு ரூபா? ராத்திரி இங்க என்ன நடந்துச்சு?
நான் திருடன.
திருநியா? புரிஞ்சு போச்சு, இப்ப புரிஞ்சு போச்சு. உனக்கு உதவியா ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு வந்திருப்ப.
திருந்ததுக்கு அப்புறம் பங்கு பிரிக்கும் போது உங்களுக்குள்ள தகராறு வந்திருக்கும். மத்த பசங்க எல்லாம் சேர்ந்து உன்னை நல்லா செம்மையா அடிச்சு போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிருப்பாருங்க. அப்படித்தானே? ஏன் ஏன் அவனுக்கு இந்த திருட்டு தொழில்? நீதான் பாக்குறதுக்கு வாட்டு சாட்டமா இருக்கியே, பேசாம போலீஸ்ல சேர்ந்துட. ஏன்னா உனக்கு முந்தைய திருடனங்கெல்லாம் தெரியும் இல்ல, அப்படியே லபக்கு லப்புன்னு புடிச்சு கொடுத்துடலாம். நிறைய மெடல் வேற கிடைக்கும்யா. எப்படி நம்ம யோசனை?
அடாடாடாடா, எவ்வளவு பெரிய யோசனை! இந்த அரிய யோசனை உன் மூளையில எப்படி உதயமாச்சு?
பாத்தியா பாத்தியா, நீ நம்மளே வாரிய.
சே சே, அப்படி ஒண்ணும் இல்லை. அது இருக்கட்டும், உனக்கு போலீஸ பிடிக்குமா?
ம், அந்த வேலை பிடிக்கும். இந்தாயா அஞ்சு ரூபா. நீ இனிமே அந்த திருட்டு கூட்டத்துல சேராதே. சேர்ந்தே நீ கண்டிப்பா மறுபடியும் அடி வாங்கத்தான் போற. ஆமா,
உன் யோசனையும் உன்னையும் நான் மறக்கவே மாட்டேன்.
முதல்ல அப்படித்தான் சொல்லுவாங்க. இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
உன்னை நம்ப வைக்கிறேன், சந்தர்ப்பம் வரட்டும்.
சரி சரி, போற போலாம்.
காலு. ஆமா, இப்ப நான் எப்படி போய் சேர்றது?
கவலைப்படாத ஐயா, நான் பணங்களை கொண்டு போய் விட்டுடுறேன். வா.
அம்மா,
பொன்னி, பொன்னி, என்னமா இது? ஐயோ, அடி பலமா பட்டுக்க போல இருக்கு. என்னமா நடந்து?
அதெல்லாம் இருக்கட்டும் தாத்தா, ஜாகிரதையா பாத்துங்க. நீங்க தான் பாதி வைத்தியராச்சே. இந்த ஆளு புதுசு போல் இருக்கு. ஆமா, இந்த மனுஷன் என்ன ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு காடு பூரா தேடுறாரு. இப்படி என்னதான் வச்சிருக்காரு தெரியல காட்டுல.
பொண்ணே, எங்க போயிட்டு வர?
பிரயாணம் எடுத்து போட்டு வரேன்.
ஏன் போற?
மாமா, அந்த ஆராய்ச்சிக்காரர்ல அவரை யாரோ ரவுடி பசங்க அடிச்சு போட்டுட்டாங்க. வழியில பாவம் மயக்கமா விழுந்து கிடந்தார். அவரை கூட்டிக்கிட்டு போய்
சரி, மயக்கமா இருந்தவனை எப்படி கூட்டின்னு பண்ண? தொட்டு கூட்டின்னு பண்ணியா?
நடக்க முடியாம இருந்தாரு. தொட்டு கூட்டிக்கிட்டு போக முடியாம எப்படி கூட்டிக்கிட்டு போக முடியும்?
ஆஹா, உன்னை தொட்டு தாலி கட்டுறதுக்கு நான் ஸ்ட்ராங்கா நிக்கிறேன். அப்படி இருக்கும் போது அவனை தொட்டேன் அப்படியே கிட்டு கிட்டு நடுக்குதே.
ஏன் நடுங்குது? நடுங்க கூடாது, அது காரணமே இல்லையே.
அப்ப உன்னை கட்டிக்க போறவையா?
உன்னை யாரு கட்டிக்கிறது? நீ பகல் எல்லாம் தூங்குற, ராத்திரில எல்லாம் இந்த காட்டுல மிருக மாதிரி அலையிற. அப்புறம் உன்னை கட்டிக்கிட்டா நம்ம ஜிம்மி இல்ல ஜிம்மி ரெண்டு பேரையும் வச்சு சர்க்கஸ் நடத்த வேண்டியதா. சர்க்கஸ் முடிய பாரு, காதல் பண்றாரு போல இருக்கு.
ஒரு வகையிலையும் ஒத்து வர மாட்டேன்றாள்.
தேனும் எதற்கு, அமுதும் தேனும் எதற்கு?
இந்த மாலா கழுத்துல எப்ப மாலை போட போறீங்க?
இந்த மரம் எப்ப பூக்கும்?
ஏன் காலம் வரும்போது பூக்கும்.
அப்போ அந்த பூவை எடுத்து ஒரு அழகான மாலையா தொடுத்து உன் கழுத்துல போடுவேன்.
அது வரைக்கும் நான் காத்திருக்கணுமா?
காத்திருக்க காத்திருக்க தானே காதலுக்கு இன்பம்.
அது இருக்கட்டும், நம்ம கல்யாணம்
அதுதான் இருக்கவே இருக்க. என் தாலிக்கு நீ தப்ப முடியுமா?
அப்படின்னா இப்பவே போய் எங்க அண்ணா கிட்ட இதெல்லாம் சொல்லிடவா?
ஏன் அவசரப்படுற? நேரம் வரும்போது நானே உங்க அண்ணன் கிட்ட நேரா போய் கேட்கறது என்ன, நிச்சயதார்த்தமே பண்ணிட்டு வந்துடுறேனே.
நிச்சயமா.
பொன்னி, ஏன் இப்படி ஓடியாடுற?
அஞ்சவா, நல்ல சமயத்துல வந்து இந்த ஜிம்மி என்ன ஜிம்மி என்ன துரத்திக்கிட்டு வருது.
ஜிம்மியா? ஓ, நாய்க்குட்டி துரத்தி வர்றதுக்கா இப்படி பயந்து ஓடியாடுற?
யார பார்த்து நாய்க்குட்டிங்கிற? அகில உலகம் புகழும் ஆடும் பாடும் ஓடும் புதுமை நிறைந்த பொன்னி சர்க்கஸின் மேனேஜர் முன்னூறு பவுண்ட மூணா பிரிச்சு தனித்தனியா தூக்கி மூன்று உலகத்திலையும் புதுமையான பேரை வாங்கி கரடி காட்டுப்பன்றி காண்டாமிருகங்களை நடுங்க வைக்கிற ரிங் மாஸ்டர் ரங்கனுடைய first personal and private assistant fitting master mister Jimmy.
ஐயோ, ஜிம்மி விழுந்துருச்சே.
ஏந்திரப்பா, தண்ணியா?
தண்ணி தண்ணி.
இந்தா குடி.
ஆ, எங்க நிறுத்துறேன்? ஃபிட்டிங் மாஸ்டர் ஜிம்மி, என் சம்பளம் ரொம்ப கம்மி.
இரியா, அப்புறம் எங்கேயா மயக்கம் போட்டு விழுந்துட போற. ஆமா ஆமா, யார் அந்த ஆளு?
இது தெரியல, ஜிம்மி.
ஜிம்மியா?
ஆமா, வந்து ஜிம்மின்னு ஒரு நாய்க்குட்டியை நான் வளர்த்தேன். அது மேல நான் உயிரையே வச்சிருந்தேன். ஒரு நாள் ஜிம்மி காணாம போயிடுச்சு.
அது கிடைக்கிற வரைக்கும் பொன்னி மனசுக்கு ஆறுதலா இருக்கட்டுமேன்ட்டு அந்த பேரை நான் வச்சுக்கிட்டேன். என்னடா நாய் பேரா இருக்குதுன்னு கொஞ்சம் சங்கடமா தான் இருந்துச்சு. அப்புறம் குணத்தை பத்தி யோசிக்கும் போது பரவாயில்ல அப்படின்னு. ஆமா, நீங்க யாரு?
நான் ஒரு ஆராய்ச்சிக்காரன்.
தனிமையில் எங்க ஆராய்ச்சி?
பச்சை வயசுல இருக்கான்னு பாக்குறேன்.
ஏய், சாவி கொடு.
மாட்டேன்.
கொண்டா கொண்டானா
என்ன தகராறு?
பொழுதன்னைக்கு இது படகுலையா சுத்திட்டு இருக்குன்னு சொல்லி எங்க மாஸ்டர் படகை நகர்த்த முடியாம பூட்டி வச்சு சாவி என்கிட்ட கொடுத்தாருங்க. நான் கொட்டா ஒரு நேரமா பார்த்து இது தட்டிட்டு வந்துருச்சு. இது தெரிஞ்சா எங்க மாஸ்டர் என் தோலை உரிச்சு ஒரு டம்மிக்கு போட்டு அதை ஜிம்மி ஆக்கிடுவாருங்க.
ஆகட்டும் ஆகட்டும், ஆனா இந்த சாவியை உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டியா? சரி, மாஸ்டர்கிட்ட போய் அடி வாங்கி அங்க அழுகிறத விட இங்கேயே அடி வாங்காம ஒரு இடத்துல நிம்மதியா உட்கார்ந்து அழுகுறேன்.
ஏய் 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 ஜிம்மி, ஜிம்மி, நான் சொல்ற கேளு. தந்திரமா அதுக்கு தெரியாம சாவியை கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன். அது வரைக்கும் சாவி உங்ககிட்ட இருக்கிற மாதிரியே உன் மாஸ்டர்கிட்ட நடிச்சுக்கிட்டு. குட்.
நடிக்கணுமா? ஜம்மு நடிக்கிறேன். சாவி நீ
சரி பாபா.
ஆமா, என்கிட்ட வந்து ஆ எல்லாம் மிரட்டுறிய, இந்த ஸ்லேட்டு குச்சியை பார்த்து இப்படி பயந்து ஓடி வர்ற?
யோ, அஞ்சு ரூபா. நான் ஒண்ணும் பயந்து ஓடி வரலையா. நீ வந்த உடனே படகுல அங்கேயும் எங்கேயும் போகணும்னு சொல்லுவியே, அதுக்காக தான் சாவியை எடுத்துக்கிட்டு வந்தேன். இல்லைன்னா அந்த ஜிம்மிய இப்படி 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 இப்படி. ஐயா, ஜிம்மி நினைச்சிட்டு தெரியாம அடிச்சுட்டேனே. அஞ்சு ரூபா எழுந்துரு. அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சு.
பொன்னி, உன் கைக்கு இவ்வளவு பலமா? ஆமா, நீ என்ன அடிச்ச மாதிரி அந்த ஜிம்மி அடிச்சிருந்த நிலைமை என்ன ஆகிறது?
மன்னிச்சிருங்க.
பொன்னி, நம் வாழ்க்கையில இது ஒரு நல்ல நாள், நல்ல சந்தர்ப்பம். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?